எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கட்லாரோவுக்கு பிடிக்கிற ஸ்பீடு பாப்அப் செட்டு செய்கிறது வந்து எப்படின்னு, ஸ்ப்ரிங்கு செய்கிறது வந்து வளைக்கிறது வந்து எப்படின்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு பழைய வீடியோ ஒன்று போட்டோம். அது அவ்வளோவா தெளிவாக தெரியல நண்பா, அது கொஞ்சம் ஒரு கிளியராக ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. அதுக்காக அந்த வீடியோ நம்ம வந்து இன்றைக்கி போடுறோம். இன்றைக்கி வந்து நம்ம பாப்அப் கட்டத்தெல்லாம் ஏற்கனவே போட்டுக்கிறோம். ஸ்ப்ரிங்கு வளைக்கிறது மட்டும் எப்படி அப்படின்ற வீடியோவை இன்றைக்கி போட போகிறோம். கவனமாக நோட் பண்ணிக்கங்க என்ன நான் சொல்கிறேன்ட்டு. அப்புறம் புதுசாக வர நண்பர்கள் நம்ம வீடியோவை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் ஆனில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பால் செட்டு வீடியோ, பால் செட்டு சேல்ஸுக்கு இருக்குது. நிறையா எல்லா வீடியோலாம் போட்டிருக்கேன். என்னோடய கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். ஸ்பைடர் செட்டு, ஏரியில் போடுற நார்மல் செட்டு, பாப்அப் செட்டு. இப்போ வந்து எல்லோரும் விரும்பி நிறையா வாங்குறது 3 பாப்பப் வச்ச செட்டு தான். அது ஏற்கனவே வீடியோ போட்டுருக்கிறேன், நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்ப்ரிங்கை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். பால் செட்டு வேணுன்றவங்க, வயரோட நரம்போட வேணுன்றவங்களும், நார்மலாக எனக்கு செட்டு மட்டும் போதும் அப்படின்னு வேணுன்றவங்களும் கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் கொடுத்துருக்குறேன். இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வந்து பொருள் கேட்குறீங்க, ஜிபே பண்ணணுன்னாக்கா பயப்படுறீங்க, எங்கே ஏமாத்துறீங்களோன்னு. நல்லா சொல்கிறேன் கேளுங்க. நம்மக்கிட்ட வந்து இது வரைக்கும் யாரும் பொருள் வாங்கி யாரும் ஏமாத்துறதில்ல. நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுக்குற காசுக்கு நம்ம வந்து பொருளை வந்து பேக் பண்ணி அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் பயப்படாமல் காசு அனுப்பலாம். உங்களுக்கு நாங்கள் பொருளை வந்து கண்டிப்பாக போட்டுருவோம். நீங்கள் கொடுக்குற காசுக்கு பொருளை போட்டுருவோம், யாரையும் நாங்கள் ஏமாத்த மாட்டோம். இப்போ கூட பாருங்கள், 2 கொரியர் போட்டு வச்சுருக்கேன். அதை எடுப்பேன் பாருங்கள். இப்போ கூட 2 கொரியர் போட்டு வச்சுருக்கிறேன். இது ரெண்டுமே ஒன்று ஒன்று 1500 ரூபாய் 1500 ரூபாய் செட்டு இருக்குது. இதில் 3000 ரூபாய் செட்டு இருக்குது. இப்போ கூட 2 கொரியர் போட்டு வச்சுருக்கிறேன். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல, நம்பி ஜிபே பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற காசு உங்களுக்கு பொருள் வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ஸ்ப்ரிங்கு எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். ஸ்ப்ரிங்கு காட்டுப்பா. இதுதான் நம்ம செய்கிற ஸ்ப்ரிங்கு. கெண்டை மீன் பிடிக்கிறதுக்கு இந்த ஸ்ப்ரிங்கு எப்படி செய்கிறோம், அது என்ன மெத்தடில் என்னென்ன பொருள் எடுக்கிறோன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு 50 ரூபாய்க்கு ஸ்டே கம்பி வாங்கியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு ஸ்டே கம்பி வாங்கினீங்கன்னா ஒரு 35 பீஸ் செய்யலாம். இதில் 50 ரூபாய்க்கு ஸ்டே கம்பி வாங்கினா 35 பீஸ் செய்யலாம். 50 ரூபாய்க்கு ஸ்டே கம்பி வாங்கிக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் வயர் வலிக்கிற அந்த ஸ்ப்ரிங்கு, இந்த ஸ்ப்ரிங்கு வந்து ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. அது கூட பார்த்தீங்கன்னா இந்த இது வாங்கிக்கோங்க, இந்த பின்னு வாங்கிக்கோங்க. வாங்க, இந்த கம்பி எவ்வளோ எடுக்க அளவு எடுக்குன்னு பார்த்துங்க. நல்லா டேப் அளவு வச்சு காட்டுறேன். சில பேர் வந்து கையில் அளவு வச்சு எடுத்துருவாங்க, தெரியாதவங்களுக்கு க்ளீனாக காட்டுறேன். நல்லா நீட்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பண்ணுறேன்னு கரெக்டாக புரியும். சிம்பிளாக முடிச்சிடறேன் பாருங்கள் வீடியோ. இது எவ்வளோ அளவு எடுக்குன்னா டேப்பில், நம்ம டேப்பில் பாருங்கள், இங்கே பாருங்கள், 2 அடி எவ்வளோ லென்த்து நம்ம வந்து கட் பண்ணணும்னா கரெக்டாக 2 அடி வச்சு கட் பண்ணிக்கோங்க.
காட்டுப்பா நல்லா பாருங்கள். 2 அடி 2 அடி வச்சு கட்டிங் பிளேயர் வாங்கிக்கோங்க. கட்டிங் பிளேயர் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இது வளைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னா, பழுப்பு, எலக்ட்ரிஷியன் பழுப்பு, 3/4 இன்ச்சு பழுப்பு ஒரு அடிக்கு எடுத்துங்க. ஒரு அடி இல்லை ஒரு 1.5 அடி நீங்கள் தேவையான அளவுக்கு எடுத்துங்க. இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ லென்த்தாக இருந்தாலும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் ஒன்று போட்டுங்க லென்த்தாக. இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து நெருப்பில் காட்டிங்கன்னா சூடாகிடும். சூடான பிறகு இதில் ஃபுல்லாகவே ஒரு ஹோல்ஸ் போட்டுங்க இந்த மாதிரி. இது எதுக்குன்னா நம்ம இந்த கம்பி இது உள்ளே விட்டு தான் வளைக்க போகிறோம். இப்போ பாருங்க, கம்பி கிட்ட காட்டுப்பா, நல்லா கிட்ட காட்டு. கம்பி வந்து ஃபுல்லாக விட்டுறாதீங்க. உங்களுக்கு எடுக்க திரும்பி நம்ம ஸ்ப்ரிங்கை வளைச்சிட்டு எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும். இந்த பழுப்பில் பாதி பாதி வரைக்கும் அப்படி விட்டுட்டு அப்படி சுற்ற ஆரம்பிங்க. நல்லா நெருக்க சுற்றிக்குங்க. அதுதான் சுற்றியாச்சு. இந்த கேப்பு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த சிண்டு விரல் தான். இந்த சிண்டு விரல் அளவுக்கு இந்த கேப் இருக்கணும். அப்போ தான் மாவு வந்து மாவு கரெக்டாக கொட்டும் கீழே நீங்கள் வைக்கிற மாவு. இந்த சிண்டு விரல் அளவுக்கு கேப் வச்சுக்கோங்க. வாங்க இப்போ இது எடுத்துடலாம் வெளியில். இதுமாரி ஒரு நோஸ் பிளேயரு, ஒரு கட்டிங் பிளேயரு ரெண்டு வாங்கிக்கோங்க. இது வந்து கட் பண்ணுறதுக்கு உதவும். இது வந்து நம்ம இந்த ரிங்கெல்லாம் கட் பண்ணுறதுக்கு, இந்த ஸ்டே கம்பியை கட் பண்ணுறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா நோஸ் பிளேயரு. நோஸ் பிளேயர் வந்து ரிங்கை வளைக்கிறதுக்கு உதவும். இது நல்லாயிருக்கும். நோஸ் பிளேயரில் தான் ரிங்கை வந்து வளைக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். எடுத்தாச்சு. இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம எதனா பண்ணுறோன்னா கிட்ட கட்டு, நல்லா அழகாக கிட்ட கட்டு. இந்த முனையில் அப்படி பிடிச்சி நல்லா பாருங்கள். நோஸ் பிளேயர் எடுத்து இப்படி இந்த முனையில் இப்படி முனையில் வச்சுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பண்ணுங்கள். இப்படி பண்ணிவிட்டு இப்படி விட்டுட்டு இது உள்ளார நோஸ் பிளேயர் இது உள்ளே விட்டுருங்க. க்ளீனாக தேத்தப்பா.
கொஞ்சம் blur ஆகுது.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இப்படி உருட்டுங்க. அப்படியே நோஸ் பிளேயர் நல்லா பார்த்துங்க. ஒன்று இது உள்ளார விட்டா ஒன்று இந்த பக்கம் ஒரு சைடு வந்து இந்த கம்பி பக்கம் வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தள்ளுங்க. அப்படி வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரவுண்டு வந்துருச்சு, ரவுண்ட் ஷேப் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த பக்கமும் பண்ணுறோம். அதே மாதிரி பாருங்கள் எப்படி போடுறேன்னு பாருங்கள். இந்த கேப்பில் வந்து இதை போட்டுக்கலாம். இது வந்து இந்த பக்கம் வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அமுத்தி ரவுண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஸ்ப்ரிங்கு கோலாக இருக்கிற மாதிரி இருந்தால் இப்படி கொஞ்சம் சரி பண்ணிங்க லைட்டாக. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து இப்போ ஸ்ப்ரிங்கு ரெடி ஆகிடுச்சு. கிட்டே கட்டு ஸ்ப்ரிங் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஸ்ப்ரிங்கை எடுத்து இதில் ஒரு போல்ட் ஒன்று போட்டுக்கலாம். என்ன காட்டாது, கிட்டே காட்டுவா. இந்த ஸ்க்ரூ எடுத்து இதில் இந்த சைடில் போட்டுக்கலாம். இந்த ஸ்க்ரூ நீங்கள் போடும்போது எப்படி இருக்கணும்னா நல்லா டைட்டாக இருக்கணும். இந்த முனையே ஏறக்கூடாது, அந்த அளவுக்கு டைட்டாக இருக்கணும். நீங்கள் போடும்போதே கடகடன்னு லூஸாக போச்சுன்னா அதை போடாதீங்க. நீங்கள் நரம்பு கட்டி தூக்கி போடும்போது கை உருகிட்டு வந்துடும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. கட்டிங் பிளேயர் எடுத்து இப்படி பிடிச்சிட்டு ஒரு டெஸ்ட் எதுனா இல்லை கம்பி கிம்பி எதனா எடுத்துங்க. இதை உள்ளார விட்டு அப்படியே டைட் பண்ணுங்கள். ஃபுல்லாக டைட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரூ வந்து இந்த இது உள்ளே லைட்டாக போகிற மாதிரி டைட் பண்ணுங்க. டைட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா, மணி, இந்த மணி வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கிறோம். இது ஒரு பீஸு 3 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா வரும். இதில் ஃபேன்சி ஸ்டோரில் போயிட்டு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த மணி எடுத்து ஒன்று போட்டுக்கலாம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு கொஞ்சம் லுக்காக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த அழகுக்கோசரம் தான் இது போடுறோம். இதை போடுறோம் பாருங்கள். அடுத்தது இந்த ஸ்ப்ரிங்குக்குள்ளார இதை விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு மணியும் கூட எடுத்து போட்டுக்கலாம். 2 மணி போட்டாச்சு. 2 மணியும் போட்டு இப்போ நீங்கள் இதை எப்படி கட் பண்ணணுன்னா, லேசாக அப்படி அழுத்துங்க. இப்படி அழுத்தணும், அப்படியே கட் பண்ணிடக்கூடாது. மணியை போட்டு லூஸாக இருக்கும். அப்புறம் லைட்டாக அப்படி அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அப்படியே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு ஸ்க்ரூ எடுத்து டைட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது பாருங்கள், உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் லேசாக அழுத்தி பிடிச்சிங்கன்னா அப்படி உள்ளே அமுங்கும். அப்போ தான் நம்ம ஸ்க்ரூ போட்ட பிறகு டைட் ஆகும். என்ன பண்ணுறோம், எதனா ஒரு கம்பி எடுத்து இந்த பேக் சைடில் போட்டு பிடிச்சிக்கணும். கிரிப்புக்கோசரம் அப்படியே டைட் பண்ண முடியாது. இந்த மாதிரி எதனா ஒரு கம்பி எடுத்து பாருங்க, இந்த சைடு போட்டு இப்படி வச்சு இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சிக்கிட்டு இப்போ டைட் பண்ணலாம். நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் டைட் பண்ணுறதுக்கு. இந்த ஸ்க்ரூ வந்து இப்படி நல்லா டைட்டாக ஏறணும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரிங்கு ரெடி ஆகிடுச்சு.
இதையே நீங்கள் வந்து கடையில் போயிட்டு வாங்கினீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங்கு வந்து நான் வாங்கும்போது 50 ரூபா 60 ரூபான்னு சொல்லி வாங்கினேன், எனக்கு தெரியாதப்ப. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங்கு, வெறும் ஸ்ப்ரிங்கு மட்டும் வேணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபா தான். இதே 50 பீஸ் 100 பீஸ் எடுத்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து 25 ரூபான்னு செஞ்சு தரலாம். உங்களுக்கு வேணுன்றவங்க என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இதுதான் சிம்பிள் மெத்தட் தான். இந்த மாதிரி நோஸ் பிளேயரு, இந்த மாதிரி கட்டிங் பிளேயரு ரெண்டுமே வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங் வளைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. நீங்கள் யாருக்கிட்டையும் போய் காசு கொடுத்து வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. முடிஞ்சால் நீங்களே வாங்கி செஞ்சுக்கலாம். 50 ரூபாய்க்கு இது வாங்கினீங்கனால போதும். 50 ரூபாய்க்கு ஸ்டே கம்பி வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-35 பீஸ் செஞ்சிடலாம். நல்லா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். அப்படி காட்டு. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.